லத்தேரி டானு செட்டித்தலை புதுப்பேட்டை கிராமத்துக்கு வந்திருக்குங்க. சிறப்பு காளையாக வந்திருக்கு. சிறப்பு காளை செட்டித்தலைங்க. கண்ணாடிங்க. இந்த பார்த்தா பின்னாடி வந்து காடு வெட்டியாரு. போய் பாஸ் கொடு. லாவண்யா கண்ணாடி. தளபதியாக இருக்கேன். இன்னைக்கு நிறைய மாடு வந்திருக்கு. கேம் சூப்பராக இருக்கும். எங்கள் தளபதியா ஜூனியருங்க. கண்ணுங்க, கண்ணே சூப்பராக இருக்குங்க. ஸ்டைலில் பார்த்தீங்களா எப்படி போஸ்ட் தருது, பயங்கரமாக இருக்குது. அத்திகாலூர் சரித்திரநாதங்க. பார்த்தீங்கன்னா அந்த தெருவுங்க, புதுப்பேட்டை தெரு. செம்மையாங்க தெரு இன்னைக்கு. ஜெய் ஹனுமானுங்க. மாடு சூப்பராக போகும், பறக்குங்க. ஜெய் ஹனுமானுங்க. மாடு நல்லா மரம் போகும், பறக்குங்க. ரிசல்ட்டு நிற்கும். அக்னி வராங்க, சூப்பராக போகும். இங்கே தீவிர ரசிகர் நண்பன் விஜய் அண்ணா, எக்ஸ்போர்ட் சத்தியம்மன் தீவிர ரசிகர் நண்பன் விஜய் ஃபோட்டோகிராஃபி. விடாமுயற்சிங்க. மாடு பாருங்க, அமைதியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மேல் பாலகுரி விடாமுயற்சி. ராணி பிஜிஎம் புல்லட்டுங்க.
ரெண்டுமே நாளாதானா?
புதுப்பேட்டை வந்திருக்கு. சூப்பரான நீங்கள் தாரோடு பார்க்கலாங்க தெருவில். ஒரு பாட்டில் மணிங்க, பயங்கரமாக இருக்குது பாருங்கள். பாலூர் பாட்டில் மணி செம்மையாக. இன்றைக்கி இதுக்கும் கேம் சேஞ்சிங் பண்ணுங்க. Game change moment. Palur பாட்டில் மணி கல்லெல்லாம் இங்கே கட்டி வச்சுருக்காங்க. நான் கொல்லுங்குட்டை வெள்ளைப்புறம், திருவண்ணாமலை மாவட்டத்தின் கதாநாயகி, தற்போது திருப்பத்தூர் மாவட்டத்தின் வளர்ந்து வரும் இளம் கதாநாயகி கொல்லுங்குட்டை வெள்ளைப்புறா. பறக்குங்க மாடு. இந்த வருஷத்தில் தொடர்ந்து ஃபஸ்ட்டில் பயங்கரமாக ஓடிச்சுங்க. கொல்லுங்குட்டை வெள்ளைப்புறா ஸ்டார்டிங்கில் பயங்கரமாக போச்சு. அன்பு சாம்ராஜ்யம் சாமந்தமலை ஜப்பான் கிங்கு 3 கயிறு.
காவேரிப்பட்டினம் கூரம்பட்டி.
காவேரிப்பட்டி கோரம்பட்டிங்க. மாடு பார்த்தா ஃபுல்லாக சூரிய சூப்பர் சாராங்க. ஃபுல்லாக மஞ்சளே இருக்குங்க.
காலபைரவா.
நல்லா போயிடுவாங்க போயிடறாங்க. பயங்கரமாக இருக்கா.
நாங்களே நாங்களே
மத்தூர் மாவீரா
சொல்லு.
வந்திருக்கு பாருங்க, ஃபுல் கூட்டம். அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீஸுங்க. கோவிந்த பாருங்க, அங்கே தான் இருக்கும், அங்கே தான் தெரியும் மாடு வருது. அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீஸ், அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீஸ், அன்பு காவல்துறை கோவிந்தராஜ் அண்ணாவுடைய மாடு தாங்க இது. சொல் தலைவா. இது இறங்கிடுச்சுங்க. உஷாராக நிற்கணும், மேலே வரும். கட்டுற வரையும் கொஞ்சம் கஷ்டம். தேவசத்தம் ஜெயனுமான் ஆந்ததேங்க தெருக்கு வந்து இருக்கு மாடு. தேவசத்தம் ஜெயனுமான் எக்ஸ்பிரஸ்ங்க. பார்த்தா பாட்டில் மணி அடி நிறைய வரையும் மாடு இருக்குங்க. பிகில் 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 பிகிலுப்பா, ஆந்திரப்பா, பத்து மாடு இருக்குது பிகிலுங்க. சூப்பராக போச்சு மாடு. ஆலாயம் விஷ்ணு தேவாங்க, ஆலாயம் விஷ்ணு தேவா. நம்ம வளையம்பள்ளி கூட ஆலா பேச வந்துச்சு.